லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் விளந்தலுமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழியினுடைய ஒன்பதாவது பாசுரம் எழுநூத்தி எண் எழுபத்தி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே இது எழுபத்தி ஒன்பதாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ வாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பண்வல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பெரிய திருமொழி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பாசுரம். தசாவதாரத்திலே கிருஷ்ணாவதாரத்தை பற்றி பேசுகிற பாசுரம் இந்த பாசுரம். துவரி கனிவாய் நிலமங்கை துயர்த்தீர்ந்து உய்ய பாரதத்துள் இவர் இவரித்தரசர் தடுமாற இருநாள் இருள் நாள் பிறந்த அம்மானை உவரி ஓதம் உத்து உந்த ஒருபால் ஒருபால் சென்னுள் கவரி வீசும் கண்ணபுரத்தடியேன் கண்டு கொண்டேனே. துவரி கனிவாய் என்றால் இலவம் பூம்பஞ்சு போலவும் கொவ்வை கனி போலவும் சிவந்த அதரத்தை உடையவளான நிலமங்கை என்றால் பூமி பிராட்டி. அவள் நல்லவர்கள் கோடிக்கணக்கான பேர் இருந்தால் கூட அவளுக்கு அது பாரமாக தெரியாதாம். அவர்களெல்லாம் இலவம் பஞ்சு போல் இருப்பார்களாம். ஆனால் தீயவன் ஒருவன் இருந்தால் கூட அவனை சுமப்பது மிகப்பெரிய பாரம் என்பதனாலே துரியோதனாதிகள் போன்ற துர் அரசர்கள் இருந்த அந்த காலத்திலே பூமி தேவியானவள் மிகவும் கஷ்டப்பட்டாள். கஷ்டப்படுகிற அவளை உய்ய வேண்டும் என்பதற்காகவே பாரத போரிலே தன்னை எதிர்த்த அத்தனை அரசர்களையும் நிடதரமாறி அழிந்து போகும்படி செய்தவன் கண்ணன். ஒரு இரவு பொழுதிலே கிருஷ்ணபக்ஷத்திலே ரோகிணி நட்சத்திரத்திலே நடுநிசையில் அவதரித்த கண்ணன் பிறந்த ஊர் இந்த ஊர் என்று சொல்லுகிறார். உவரி ஓதம் என்றால் கடல் அலைகள் ஒரு புறத்தில் முத்துக்களை கொண்டு வந்து தள்ளவும், இன்னொரு புறத்தில் அழகிய செந்நெற் பயிர்கள் சாமரம் போல வளைந்து வீசவும் பெற்ற திருக்கண்ணபுரம் என்று சொல்கிறார். இங்கே மண்ணாகிற மண் என்று காணப்படுகிற இந்த பூமிக்கு அதிஷ்டான தேவதையாக இருக்கிற பிராட்டிக்கு துன்பம் விளைவிக்கக்கூடியவர்கள் தீயவர்களாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல புத்தி இல்லாதவர்கள் தீயவர்கள். தீயவர்களை சுமப்பது என்பது தனக்கு பாரமாக கருதுகிறாள் பிராட்டி. அப்படி பாரமாக திரிந்த துரியோதனாதிகள் முதலிய அரசர்களை கொன்றொழிக்க வேண்டும் என்பதற்காகவே அவதரித்தான் ஒரு இருட்டு நாளில். இருட்டு நாள் என்றால் கிருஷ்ணபக்ஷம். கிருஷ்ணபக்ஷத்திலே ரோகிணி நட்சத்திரத்திலே அஷ்டமி திதியிலே அவதரித்தான் கண்ணன். கண்ணனை பற்றி சொல்கிறார். இங்கே கடல் என்னமோ இப்போ பார்த்தா பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் திருக்கண்ணபுரத்துல இருந்து இப்போ. ஆனால் எல்லா பாசுரத்திலையும் சொல்றார், கடல் அலைகள் தள்ளி கொண்டு வந்து முத்துக்களை வந்து கொண்டு வந்து தக்கக்கூடிய இடமாக திருக்கண்ணபுரம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ண அனங்காச்சாரியா சுவாமிகள் சொல்லுகிறார், அதற்கு நாம் எப்படி பதில் சொல்ல முடியும்? ஒருவேளை முன்காலத்திலே கடல் மிக அருகிலே இருந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு நம்மாழ்வாருடைய ஒரு பாசுரத்தையும் சொல்லுகிறார். என்னவென்றால் திருவாய்மொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய பத்தாம் திருமொழியுடைய முதல் பாசுரத்திலே வேலை மோதும் மதில் சூழ் திருக்கண்ணபுரம் என்று கடல் அலைகள் மோதுகிற மதில்களை சூழ்ந்திருக்கிற திருக்கண்ணபுரம் என்று சொல்வதனாலே ஒரு காலத்தில் கடலானது மிக அருகிலே இருந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்படி கடல்கள் கொண்டு வந்து முத்தை சேர்க்கவும், மறுபுறம் சென்னல்கள் செந்நெல் விளைந்து அமோகமாக விளையக்கூடிய இடமாகவும் இந்த திருக்கண்ணபுரம் இருக்கிறது. அங்கே பெருமாளை நான் கண்டு கொண்டேன் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனுடைய திருவதாரத்தை சொன்ன பாசுரம். மீண்டும் பாசுரத்தை சேவிப்போம். துவரி கனிவாய் நிலமங்கை துயர்தீர்ந்து உய்ய பாரதத்துள் விவரித்த அரசர் தடுமாற இருள் நாள் பிறந்த அம்மானை ஒருவால் உவரி போதம் முத்து உந்த ஒருவால் ஒன் சென்னல் கவரி வீசும் கண்ணபுரத்து அடியேன் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேன். காயேன வாச்சா மனசேந்திரின் வா உத்தியாத்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நான் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.